வணக்கம். எதிரிகளின் கோட்டை கதவுகளை குத்தி தகர்த்து தன் தந்தங்களில் கோர்த்து கொண்டு விண்ணதிர பிளிறிக் கொண்டு வரும் போர் யானை எதை போல் இருக்கிறது தெரியுமா? ஓங்காரமிடும் அலைகள் நடுவே கம்பீரமாக உயர்ந்தும் தாழ்ந்தும் தனது பெரிய பாய்மரங்கள் படபடக்க ஆடி அசைந்து வரும் ஒரு பிரம்மாண்டமான கப்பலைப் போல் இருக்கிறது என்கிறான் முத்தொள்ளாயிரத்தில் நம் தமிழ் புலவன். உவமை என்றால் உருவ அசைவுகள், சத்தங்கள், உணர்வுகள் எல்லாம் ஒத்து வர வேண்டும். அலைகளின் ஓசை, பிளிரல், அலைமேல் கப்பல் அசைந்து வருவது யானையின் நடை, பாய்மரங்களின் பளபளப்பு, யானையின் தந்தங்களில் தொங்கும் கோட்டை கதவின் தள்ளாட்டம். பேருருக்கொண்ட வெஞ்சன யானை பிளிரலுடன் தான் குத்திப்பறித்த கோட்டை கதவுகளை தந்தங்களில் பாய்மரத்தைப் போல் தாங்கி ஆடி அசைந்து அலைகடல் மேல் ஒரு கப்பலைப் போல் நடந்து வருகிறது என்ற இந்த உவமை உவமையின் உச்சமாக அந்த காட்சியின் உக்கிரத்தையும் சத்தத்தையும் நம் கண்முன்னே காட்சியாக விரித்து நம்மளை மெய் சிலிர்க்க வைக்கிறது. பாடல்: அயில் கதவம் பாய்ந்து உழக்கி ஆற்றல் சால் மன்னர் எயில் கதவம் கோத்தெடுத்த கோட்டால் பனிக்கடலுள் பாய்தோய்ந்த நாவாய் போல் தோன்றுமே எம்கோமான் காய்சின வெல் கோதை களிறு. நன்றி. உங்கள் எண்ணத்தை எழுதுங்கள். வணக்கம்.